ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகள். யாழ் பல்கலை முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி முன்பாக அஞ்சலி. கனடாவில் இனப்படுகொலை நினைவு சின்னம் உயர்ஸ்தானிகரை அழைத்து எதிர்ப்பு தெரிவித்த இலங்கை அரசு. பதினோரு ஆண்டுகளின் பின்னர் தேயிலை மூலம் அதிகூடிய வருமானம். தேசிய மக்கள் கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாத நகராட்சி மன்றங்கள், நகர சபைகள் மற்றும் பிராந்திய சபைகள் உட்பட அனைத்து உள்ளூராட்சி நிறுவனங்களிலும் அதிகாரத்தை நிறுவ எதிர்க்கட்சி கட்சிகளின் தலைவர்கள் நேற்று ஒரு உடன்பாட்டை எட்டினர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தின் போது இந்த உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. அதன்படி அதிகாரத்தை நிறுவவுள்ள உள்ளூராட்சி நிறுவனங்களுக்கான பெயர் பட்டியலை தயாரிப்பதற்காக சம்பந்தப்பட்ட அரசியல் கட்சிகளின் பொது செயலாளர்கள் இன்று கூடி முடிவெடுக்க உள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன, ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி நிமல் ஸ்ரீபால டி சில்வா ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் ஐக்கிய மக்கள் முன்னணியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனுர பிரியதர்சன யாப்பா, தொழிலாளர் தேசிய முன்னணியின் தலைவர் பழனி திகாம்பரன், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், பிவித்துரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில, இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமான் ஆகியோரும் கலந்து கொண்டனர். உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதிர்க்கட்சி தலைவர்களின் இந்த கூட்டு கூட்டங்களை ஒன்றிணைக்கும் பணி முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதன்படி ஆளும் கட்சிக்கு எதிரான அனைத்து குழுக்களுடனும் கலந்துரையாடல்கள் மூலம் அதிகாரத்தை நிறுவுவதோடு கூடுதலாக இணைந்து செயல்பட முடிவு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. முள்ளிவாய்க்கால் நினைவு வாரம் ஆரம்பமாகியுள்ள நிலையில் யாழ் பல்கலை வளாகத்தினுள் அமைந்துள்ள முள்ளிவாய்க்கால் நினைவு தூபி முன்பாக மாணவர்கள் அஞ்சலி செலுத்தினர். நினைவு தூபி முன்பாக ஒன்று கூடிய மாணவர்கள் முள்ளிவாய்க்கால் மண்ணில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனை செய்ததுடன் அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்தி மலர் தூபி அஞ்சலி செலுத்தினர். இதனிடையே முள்ளிவாய்க்கால் வாரத்தினை முன்னிட்டு யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் இரத்த தான நிகழ்வுகள் நேற்றைய தினம் புதன்கிழமை இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை அரசாங்கம் ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகளை கடுமையாக நிராகரிப்பதாகவும் கனடாவில் இனப்படுகொலை நினைவு சின்னம் நிர்மாணிக்கப்படுகின்றமை தொடர்பில் கண்டனம் தெரிவிப்பதாகவும் வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது.
அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அந்த அமைச்சு இதனை குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று கனேடிய உயர்ஸ்தானிகரை சந்தித்து ஆதாரமற்ற இனப்படுகொலை குற்றச்சாட்டுகள் மற்றும் அத்தகைய நினைவு சின்னத்தை நிர்மாணிப்பதற்கான அனுமதிக்கு இலங்கை அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பை மீண்டும் வலியுறுத்தினார். இத்தகைய நடவடிக்கைகள் நல்லிணக்கம் மற்றும் தேசிய ஒற்றுமைக்கான அரசாங்கத்தின் முயற்சிகளை சிக்கலாக்கி குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகவும் சுட்டிக்காட்டினார். தேயிலையின் மூலம் சுமார் பதினோரு ஆண்டுகளின் பின்னர் அதிகூடிய வருமானம் கிடைத்துள்ளது என பெருந்தோட்ட கைத்தொழில் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார். எட்டாவது தேசிய தேயிலை நிகழ்வு கடந்த செவ்வாய்க்கிழமை பதுளை முதியாங்கனை விகாரையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் தேயிலை மூலம் முன்னூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் டாலர் வருமானம் கிடைக்கப்பெற்றது. எவ்வாறு இருப்பினும் சுமார் பதினோரு ஆண்டுகளின் பின்னர் இந்த ஆண்டில் முதல் காலாண்டில் அதனை முன்னூற்றி எழுபத்தி ஒரு மில்லியன் டாலர் வரை அதிகரித்துக் கொள்ள முடிந்துள்ளது. இலங்கையின் பெருந்தோட்ட கைத்தொழில் துறையை அதிக வருமானம் ஈட்டும் துறையாக மாற்றி அதன் மூலம் கிடைக்கும் வருமானத்தை இரண்டு தசம் ஐந்து பில்லியன் டாலராக அதிகரிப்பதற்கு எதிர்பார்க்கப்படுகின்றது என குறிப்பிட்டார். விரைவில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் தெரிவித்துள்ளார். ஆனையிறவு உப்பளத்தில் பணிபுரியும் ஊழியர்கள் நேற்று பல்வேறு பிரச்சினைகளை சுட்டிக்காட்டி கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். ஆனையிறவு உப்பளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தை அடுத்து அங்கு விஜயம் செய்த போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரையில் உப்பு உற்பத்தியினை முழுமையாக செய்யப்படவில்லை. தற்பொழுது உப்பு உற்பத்தி செய்யும் இயந்திரம் பழுதடைந்து காணப்படுகின்றது. இதன் காரணமாக இதற்கான உதிரி பாகங்கள் இந்தியாவிலிருந்து கொள்வனவு செய்யப்பட்டு தற்பொழுது கொழும்பை வந்தடைந்துள்ளன. ஓரிரு தினங்களில் உப்பளத்தின் உப்பு உற்பத்தி மீண்டும் செயல்பட ஆரம்பித்த பின்னர் நியாயமான விலையில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டமானது நியாயமானது, அவர்களுக்கான அடிப்படை உரிமை, போக்குவரத்து வசதி என்பவற்றை உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கான அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக் கொடுக்கப்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கே இளங்குமரன் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கில் உள்ள காணிகள் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல், குருந்தூர்மலை விவகாரம், தையிட்டி விகார விவகாரம் என்பன தொடர்பில் கொழும்பில் உள்ள சர்வதேச ராஜதந்திரிகளிடம் எடுத்துரைத்திருக்கும் தமிழ் தேசிய பேரவையின் பிரதிநிதிகள் இந்த விடயங்களில் சர்வதேச சமூகம் தலையீடு செய்து உரிய அழுத்தங்களை வழங்கி தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின் தலைமையில் உருவாகியிருக்கும் தமிழ் தேசிய பேரவையில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் பிரதிநிதிகளுக்கும் கொழும்பிலுள்ள வெளிநாட்டு ராஜதந்திரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு புதன்கிழமை இடம்பெற்றது. ராஜதந்திரிகளுடனான இந்த சந்திப்பின் போது பிரதானமாக மூன்று விடயங்கள் தொடர்பில் எடுத்துரைக்கப்பட்டது. முதலாவதாக, வடமாகாணத்தில் உள்ள உரிமை கோரப்படாத சுமார் ஆறாயிரம் ஏக்கர் காணிகள் தொடர்பில் கடந்த மார்ச் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திகதியிடப்பட்டு வெளியான வர்த்தமானி அறிவித்தல் குறித்து விரிவாக விளக்கம் அளிக்கப்பட்டதுடன் அதனை அரசாங்கம் உடனடியாக மீளப்பெற வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் தெளிவாக எடுத்துரைக்கப்பட்டது. குறிப்பாக வெறுமனே மூன்று மாதங்களுக்குள் காணிகள் தொடர்பான உரித்தை நிரூபிப்பதில் தமிழ் மக்கள் முகங்கொடுத்திருக்கும் நடைமுறை சிக்கல்கள் பற்றி விளக்கம் அளிக்கப்பட்டது. அதே போன்று காணி உரித்தை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் உரிமையாளர்களிடம் இல்லாத நிலையில் அதனை தமக்கு சாதகமாக பயன்படுத்தி அந்த காணிகளை சுவீகரிப்பதை நோக்காக கொண்டே அரசாங்கம் அவசர அவசரமாக இந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருப்பதாகவும் வெளிநாட்டு ராயதந்திரிகளிடம் சுட்டிக்காட்டப்பட்டது. இரண்டாவதாக, கடந்த ஆட்சியின் போது குருந்தூர் மலையில் தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த எழுபத்தி ஒன்பது ஏக்கர் காணிக்கு அப்பால் விகாரையை நிர்மாணிப்பதற்கு மேலும் முன்னூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் காணி தேவைப்படுவதாக அதனுடன் தொடர்புடைய பௌத்த பிக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இருப்பினும் அந்த காணிகள் மக்களின் விவசாய நடவடிக்கைகளுக்காகவே பயன்படுத்தப்பட வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த வாரம் அந்த காணியில் விவசாயத்தில் ஈடுபட்ட இருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் ராயதந்திரிகளிடம் எடுத்துரைக்கப்பட்டதுடன் இந்த விடயத்தில் ஜனாதிபதி மட்டத்தில் தீர்மானங்கள் மேற்கொள்ளப்பட்டதன் பின்னரும் கூட சம்பந்தப்பட்ட பௌத்த தேரர் உள்ளிட்ட தரப்பினர் அதற்கு முரணாக செயற்படுவது பற்றி சுட்டிக்காட்டப்பட்டது. மூன்றாவதாக, தையிட்டியில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் விகாரை குறித்து ராஜதந்திரிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. மூன்றாவதாக, தையிட்டியில் சட்டவிரோதமாக நிர்மாணிக்கப்பட்டிருக்கும் விகாரை குறித்து ராஜதந்திரிகளின் கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அத்தோடு ஏனைய பகுதிகளில் நிர்மாணிக்கப்படும் சட்டவிரோத கட்டடங்கள் எவ்வாறு அகற்றப்படுகின்றதோ அதே போன்று இந்த விகாரையும் அகற்றப்பட வேண்டியதன் அவசியம் தொடர்பிலும் வலியுறுத்தப்பட்டது. மேலும் இந்த விடயங்கள் தொடர்பில் சர்வதேச சமூகத்தின் தலையீடு அவசியம் எனவும் இவை குறித்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் ஆராயப்பட வேண்டும் எனவும்